ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் புது மாடு வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. இந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மடிவீக்க நோய் வந்திருக்குங்க. அதாவது சுரப்பு மடின்ட்டு சொல்லுவாங்க. அந்த மடி வீக்கத்துக்கு வந்து நம்ம நாட்டு வைத்திய முறையில் ஒரு மருந்து போட போகிறோங்க. அந்த மருந்து போட்டோம்னா மூணே நாளில் அந்த வீக்கம் எல்லாமே வடிஞ்சிடும்.
அது என்ன மருந்து, அதை எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மடி வீக்கம் எதனால் வருது அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாக மாடு கன்று போட்டாலே பால் கொஞ்சம் அதிகமாக கறக்குங்க. அந்த பாலை வந்து கன்றுக்குட்டி குடித்தது போக மீதி பாலை வந்து நம்ம உடனே உடனே கறந்து விட்டுடணுங்க. நம்ம அப்படி கறக்காமல் மடியிலேயே விட்டுட்டோம்னா அந்த பால் எல்லாமே கட்டிக்குங்க. அப்படி கட்டுறதுனால தான் மடி வீக்கமே வருது. இந்த மருந்துக்கு மூணு பொருள் மட்டும் போதுங்க. நல்லெண்ணெய் இரநூறு எம்எல், பூண்டு மூணு எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா உங்கள் கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. விரலி மஞ்சள் ஆறு எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சளை வந்து நம்ம அப்படியே மிக்சியில் போட்டு அரைக்க முடியாதுங்க. இது ஏன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி சின்ன உரலில் வச்சு குட்டி குட்டியாக நல்லா இடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இந்த மருந்துக்கு வந்து இந்த மஞ்சள் தாங்க யூஸ் பண்ணணும். வேறு மஞ்சளோ இல்லை மஞ்சள் பொடியோ யூஸ் பண்ணாதீங்க. விரலி மஞ்சள் மட்டும் யூஸ் பண்ணுங்கள்.
ஒரு பக்கம் ஒரு பைக்கு நல்லா.
ஓகேங்க, மஞ்சளை வந்து எந்த அளவுக்கு நைஸாக இடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக இடிச்சிட்டாங்க. அடுத்து பூண்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு இப்போ வந்து உரிச்சு வச்சுருக்காங்க. இது வந்து ரெண்டு பூண்டுங்க. அதே மாதிரி நல்லெண்ணெய் வந்து இரநூறு எம்எல் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க ரொம்ப மெயினு. வேறு எந்த எண்ணெயும் சேர்க்காதீங்க, நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மஞ்சளையும் பூண்டையும் நைஸாக எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி நம்ம இரநூறு எம்எல் நல்லெண்ணெயில் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நைஸாக அரைச்சி மாட்டோட மடி மேலே தேய்க்கும் போது இந்த மருந்து எல்லாமே மடியில் ஒட்டிக்குங்க. நம்ம உதிரி உதிரியாக அரைச்சோம்னா மடியில் எதுவுமே ஒட்டாது, உதிர்ந்து கீழே விழுந்துரும். அதுக்காக தான் நம்ம போடும்போதே நைஸாக அரைச்சி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. எண்ணெய் வந்து நம்ம இரநூறு எம்எல் எடுத்திருக்கா மாதிரி தாங்க தெரியும். ஆனால் சூடு ஆறுனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெயே இருக்காது. மஞ்சளும் பூண்டுமே அந்த எண்ணெயை பூரா இழுத்துருங்க. இதை வந்து நல்லா வேக வைக்கணும்னு அவசியம்லாம் இல்லைங்க. இந்த மாதிரி பபிள்ஸ் வந்ததுமே ஆஃப் பண்ணிடலாம். இந்த மருந்து வந்து நாங்கள் மூணு நாளைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. காலையிலையும் சாயங்காலத்துக்கும் போடுவோம். மாட்டோட மடியை பொறுத்து வந்து இந்த அளவுகள் வந்து மாறும். இந்த எண்ணெயை வந்து நீங்கள் அப்படியே சூட்டோட தேய்க்கக்கூடாதுங்க. நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தேய்க்கணும். நான் வந்து மருந்து போடலைங்க, எங்கள் வீட்டுக்காரவங்க தான் மாட்டுக்கு மருந்து போடுறாங்க. ஏன்னா மாடு வந்து புது மாடுங்க. நம்ம டக்குன்னு போயிட்டு மடியில் கை வச்சு மருந்து போட்டோம்னா மாடு வந்து உதச்சிடும். ஏன்னா மடி வந்து நல்லாவே வீங்கி இருக்குதுங்க. அந்த வீக்கத்து மேலே கை வச்சு நம்ம நல்லா தேய்ச்சி விடும்போது அதுக்கு பயங்கரமாக வலிக்கும். நம்ம டக்குன்ட்டு போய் மடியில் கை வச்சிட்டோம்னா உதச்சிடும். அதுக்காக தான் எங்கள் வீட்டுக்காரவங்க தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்போதுமே நம்ம இந்த மடி வீக்கத்துக்கு மருந்து தேய்க்கும் போது முடி இருக்கிறதுக்கு ஆப்போசிட் சைடில் தாங்க வந்து மருந்து தேய்க்கணும். அப்போ தான் வந்து நல்லாவே இந்த எண்ணெய் வந்து அப்சர்வ் ஆகும். அந்த வீக்கமும் சீக்கிரமாக குறையும். அதாவது மாட்டோட மடியில் இருக்கிற முடிகள் வந்து கீழ் நோக்கி இருந்துச்சுன்னா நம்ம மருந்து வந்து மேல் நோக்கி தடவணுங்க. அதை தான் அப்படி சொன்னேன்.
நேத்தி பார்த்தீங்கன்னா மடியில் வந்து வீக்கம் அதிகமாகவே இருந்துச்சுங்க. இந்த மருந்து தான் போட்டு விட்டோம். இப்போ ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குது. இந்த மருந்தை வந்து தொடர்ந்து மூணு நாளைக்கு போடணுங்க, காலையிலையும் சாயங்காலமும். இந்த மருந்து போடுறதுக்கு முன்னாடி கண்ணுக்குட்டிக்கு பாலை ஊட்ட விட்டுட்டு மீதி பால் இருந்துச்சுன்னா மடியில் இருக்கிற பால் எல்லாத்தையும் கறந்துடுங்க. ஏன்னா மடி எம்டியாக இருக்கும் போது தான் நம்ம இந்த மருந்தை போட முடியும். நம்ம மாட்டுக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருக்கும் போதே மாடு அங்கிட்டும் இங்கிட்டும் நகர ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்புறம் என்ன பண்ணோன்னா கண்ணுக்குட்டி அழைச்சிட்டு வந்து பக்கத்தில் கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மருந்து தடவி விட்டோங்க. அந்த மாதிரி பின்னாடி இருக்கிற மடிகள்லேயும் மருந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நாங்கள் மருந்து தேய்ச்சிருக்கோங்க. காம்புலையும் தேய்ச்சி விட்டுட்டோம். இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது காம்பில் தேய்ச்சாலாம். இப்போ வந்து மடி வந்து இந்த அளவுக்கு வீங்கி இருக்குதுங்க. கண்டிப்பாக இது வந்து குறைஞ்சிடும். ஏன்னா நம்ம பழைய மாடுகளுக்கு ரெண்டு மாடுகளுக்குமே நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. அதனால தான் இப்போ இந்த புது மாட்டுக்கும் நம்ம வந்து மடி வீக்கத்துக்கு மருந்து போட்டு விட்டாச்சு.
உங்கள் வீட்டு கறவை மாட்டுக்கும் இந்த மாதிரி மடிவீக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மருந்தை ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.